வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். மாம்பழத்தை வச்சு kuzhambu பண்ணுவோம். ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், மாங்காய் குழம்புன்னு போட்டிருக்கேன். அதை நீங்கள்லாம் பார்த்துருப்பேன். இப்போது pappali பழத்தை வச்சு kuzhambu பண்ண போகிறேன். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இதுக்கு புளி கிடையாது, சாம்பார் பொடி கிடையாது, பெருங்காயம் கூட கிடையாது. ரொம்ப சிம்பிளான kuzhambu. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். pappali பழத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி விடுறேன். dish க்கு தேவையான உப்பு போடலாம். கலருக்காக ஒரு ஹீப்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். சில சமயம் அடியில் ஒட்டின்னு இருக்கும் பழமாக இருக்கிறதுனால, அதனால தான் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சோமானாக்கா அடி பிடிக்காமல் அப்படியே வேகும். அடுப்பில் வச்சு வேக விடணும். 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா, ஒரு 5-6 மிளகு, இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ pappali பழம் வேகிறதுக்குள்ளேயும் இதை பண்ணி வச்சுட்டோம்னா சீக்கிரமாக வேலையாயிடும். நான் 2 மிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவையானாக்கா இன்னும் கொஞ்சம் மிளகாய் போட்டுக்கலாம்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no.
முக்கால்வாசி செவந்து கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
It's never, ever, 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 ever gonna happen.
அந்த ஹீட்லேயே நல்லா செவந்துடும்.
I don't think so.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கறியும் கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
No, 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 no.
ஈவனாக பண்ண செவக்கணுமானா இந்த மாதிரி பண்ணினாக்கா ஈவனாக செவக்கும்.
I don't think so. No. I don't think so. No, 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 no.
I don't think so. No, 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 no.
வறுத்ததை மிக்சியில் transfer பண்ணிக்கிறேன்.
It's never, ever, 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 ever gonna happen.
இதில் ஒரு பிடி கருவேப்பிலையை போடுறேன்.
I don't think so.
ஒரு பெரிய தேங்காயில் ஒரு மூடி இது பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை துருவலாகவும் போடலாம். இதையும் இது கூட சேர்த்து தண்ணியை விட்டு நல்லா மையாக அரைக்கணும்.
I don't think so.
நல்லா மையாக அரைச்சி விட்டேன். நல்லா வெந்து உள்ளே போய் எடுத்து பாருங்க. இப்போ அடுப்பை சின்னதாக வச்சுட்டு அரைச்சதை இதில் கொட்டிடணும்.
Your way. Maybe someday.
கொட்டின உடனே ஒரு வாட்டி இந்த மாதிரி கலரி கொடுத்துடுங்க.
Until then,
இல்லைன்னா அடியில் போய் அது ஈசிண்டு அடி பிடிச்சிடும்.
a nope, a nope, nope, a nope, nope, a nope.
அப்புறம்
Probably never, ever, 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 ever happen.
ரொம்ப திக்காக இருக்குது, அதுக்கு தண்ணியை சேர்த்திக்கலாம்.
Oh no.
நமக்கு பிடிச்ச கன்சிஸ்டன்சி வர்றது வரைக்கும் தண்ணியை சேர்த்துக்கணும்.
I don't think so.
சாதத்தில் பெஞ்சு சாப்பிட போகிறோம். கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தானே நல்லா இருக்கும் இல்லையா?
No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
நான் இப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். பார்த்தெல்லாம் எப்படி அப்படியே அலம்பின மாதிரியே ஆயிடுத்து.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no.
இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கலரிண்டே இருக்கணும்.
Never, ever, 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 ever gonna happen.
கொதிக்கிறது வரைக்கும் கலரின்னு இருக்கணும்.
I don't think so. No, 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 no.
ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம்.
Maybe someday you'll have it your way. Maybe someday it'll all work out. Until then, nope, a nope, a nope, a nope, definitely nope, a nope, nope, a nope.
கொதி வர்றது அப்போ கொஞ்சம் சின்னதாக வச்சிடலாம்.
Probably never, ever, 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 ever gonna happen. Oh no. I don't think so. No, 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 no.
அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிச்சிடலாம்.
No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
வானலியை அடுப்பில் வச்சு ஒரு 2-3 spoon தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன்.
I don't think so.
ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன்.
No, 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 no. I don't think so.
கடுகு வெடிச்செடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன்.
No, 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 no.
ஒரு வரமிளகாயை கிள்ளி போடுறேன்.
It's never, ever, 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 ever gonna happen.
கொஞ்சம் கருவேப்பிலையும் போடுறேன்.
I don't think so. No, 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 no. Maybe someday you'll have it your way.
இதை குழம்புல சேர்க்கணும்.
Maybe someday it'll all work out. Until then, nope, a nope, a nope, a nope, definitely nope, a nope, nope, a nope. Probably never, ever, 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 ever gonna happen. Oh no.
Pappali பழ kuzhambu ready ஆயிடுத்து. இதுக்கு எல்லா விதமான ஊறுகாய்கள், அப்பளம், வடகம், சிப்ஸு, பப்படம் எதுவானாலும் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். பொரியல் எல்லாம் கூட எல்லாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். தவறாமல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. தவறாமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட. பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.